மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
தமிழக அரசு வந்து மகளிர் உதவித்தொகை மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
இல்லை சார், கொடுக்கல.
கொடுக்கலையா?
ஆஹா. கார் இருக்கா, வீடு இருக்கா, பேங்க் பேலன்ஸ் இருக்கா, இதெல்லாம் கேட்குறாங்க தவிர யாருக்கும் ஆயிரம் ரூபாய் தரல எங்களுக்குலாம்.
யாரு கேட்டது இதெல்லாம்?
ரேஷன் கடையில்.
ரேஷன் கடையில கார் இருக்கா வீடு இருக்கான்னு கேக்குறாங்க. ஆனா எலெக்ஷன்ல வந்து இதெல்லாம் சொல்லல, எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாருக்கும் தரேன்னு சொல்லிட்டு, ஆனால் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவங்க வந்து இதெல்லாம் வச்சிருக்கவங்களுக்குலாம் கிடையாது, ஒன்றும் இல்லாதவங்களுக்குலாம் தருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னென்ன இருக்கக்கூடாதான்?
பேங்க் பேலன்ஸ் இருக்கக்கூடாதான், பைக் இருக்கக்கூடாதான், சொந்த வீடு இருக்கக்கூடாதான், இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் தான் தருவாங்க.
இன்னும் நிறைய பேர் சொன்னாங்க ஆம்பளை பிள்ளைங்க இருக்கக்கூடாதான், ஹஸ்பண்ட் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களே.
இல்லை, மகளிர்னா எல்லாருக்கும் கொடுக்கணும் இல்லையா? ஓட்டு எல்லார்கிட்டையும் வாங்குறாங்க இல்லையா? அதே மாதிரி உதவித்தொகைனா கொடுக்கணும் இல்லையா எல்லாருக்கும்? ஆனால் எல்லாருக்கும் கிடைக்கல.
ஆயிரம் ரூபாய் எனக்கு வரலப்பா. மகளிருக்கு வர வேண்டிய ஆயிரம் ரூபாய் எனக்கு வரல.
விஜய் வந்து ஆட்சிக்கு வந்தா இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேணாம்னு சொல்லியிருக்காரு, இலவசமே வேணாம்னு சொல்லிட்டாரு.
ஆ, பரவாயில்லப்பா, வேண்டாம்.
நீங்க ஆதரவு கொடுக்குறீங்களா அதுக்கு? இலவசம் வேணாமா? எதனால?
இது ஆயிரம் ரூபாய் இலவசம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வேற இதுல வர்றதுக்கு நம்மளுக்கு நல்லது நடக்கட்டுமே.
வேணும்னு சொல்ல முடியாது, வேணாம்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் காசு தேவைப்படுது தான். இவங்க வந்தால் இதை பண்ண மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அவங்க என்ன பண்ண.
அதனால ஆயிரம் ரூபாய் கொடுக்கலனாலும் விஜய் வந்தா பரவாயில்லன்றீங்களா?
அப்படிலாம் சொல்ல வரல. யார் வந்தாலும் நல்லது பண்ணா சந்தோஷம்.
உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஆயிரம் ரூபாய் வேணுமா வேணாமா?
தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியாது. எல்லாருக்குமே அது தேவை தான். எல்லாருமே மகளிர் எல்லாருமே வாங்க தான் செய்கிறாங்க. யார் வந்தாலும் நல்லது பண்ணா சந்தோஷம்.
நாங்கள் உதயசூரியன் கட்சி தான். ஆட்சி வந்ததுலேருந்தே நாங்கள் ஆயிரம் ரூபாய் வாங்கின்னு இருக்கோம். எனக்கு அது நல்லா பெனிஃபிட்டாக இருக்குது. எங்கள் தலைவர் வரணும். Thank you.
தமிழக அரசு வந்து மகளிருக்கு உதவித்தொகைன்னு சொல்லி மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இப்ப விஜய் வந்து சொல்லியிருக்காரு, நான் ஆட்சிக்கு வந்தால் அந்த ஆயிரம் ரூபாயை கொடுக்க மாட்டேன், ரத்து பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி ஆதரிக்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா?
ஆதரிக்கிறோங்க. எங்களுக்கு ஆயிரம் ரூபான்றது அதில் எல்லா செலவும் நாங்கள் பாத்திர போகிறது கிடையாது. இப்போ இங்க இப்போ கொடுக்குற கவர்மெண்ட்ல இந்த ஆயிரம் ரூபாய் வச்சுக்கின்னு எல்லாரும் குடும்ப செலவுகளையோ மற்ற அவங்க அவங்களோட தேவைகள் எல்லாம் பூர்த்தி பண்ணுற முடியாது. எங்களுக்கு இலவசன்றது வேண்டாம். இது ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு மற்ற மகளிர் இலவசம் அது இதுன்ட்டு கொடுத்துட்டு மற்ற எல்லா டேக்ஸு அது இதுன்னு ஏற்றுறாங்க, ஜிஎஸ்டி அது இது. அப்போது நம்மளால வந்து சமாளிக்க முடியல. அதனால புது ஆட்சி வரணும். கேப்டனுக்கு தான் அந்த வாய்ப்பை வந்து கொடுக்க மறந்துட்டாங்க மக்கள். புதுசாக வரவங்களுக்கு நம்ம ஒரு வழி ஏற்படுத்தி கொடுக்கணும். கண்டிப்பாக டிவிக்கே வரணும். நாங்கள் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறோம்.
அப்ப இலவசம் வேண்டாம்.
இலவசம் எங்களுக்கு வேண்டாம். இது வர ஆட்சியில் இலவசத்தை பார்த்து நாங்கள் போக போகிறது இல்லை.
விஜய் தளபதி தான் வரணும் கட்சிக்கு, கலைஞர் வரக்கூடாது, ஓகேவா? விஜய் வந்து எல்லாருக்கும் பொதுமக்களும் சேவை செய்யணும் இந்த ஆட்சிக்கு வந்து, ஓகேவா? நன்றி.
செய்வாரா விஜய்?
கலைஞர் ஐயா தான் அவங்க போயிட்டாரு, ஊருக்கு போயிட்டாரு.
ஆ,
கலைஞர் ஐயா வரப்போறீங்க, அந்த ஊருக்கு போயிட்டாரு.
அவங்க பையன் இருக்கிறாருல்ல, அவங்க பையன் வேஸ்ட் இல்ல, எதுக்குமே செய்யல.
ஆ
ஆ,
ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரா இல்லையா? மனசாட்சியோட
அந்த ஆயிரம் ரூபாய் வந்து நாங்க இது செய்ய போறது கிடையாது. அந்த ஆயிரம் ரூபாயில நாங்க என்ன செய்யணும் சொல்லுங்க? குடும்ப செலவு எதுவுமே வரப்போறது இல்லை ஆயிரம் ரூபாயில.
ஏங்க அரிசி வாங்கலாம், பருப்பு வாங்கலாம்.
அந்த ஆயிரம் ரூபாயில என்ன வாங்க முடியும்? அரிசி பருப்பு ஒரு கிலோ அரிசி எழுபது ரூபாய் ஆகுது. அது என்ன வர முடியும் அரிசி பருப்பு சொல்லு?
அப்ப கிட்ட பாஞ்சு கிலோ பாஞ்சு கிலோ வாங்கலாம்ல.
மளிகை சாமான் எவ்வளோ ஆகுது? ஒரு கிலோ எண்பது ரூபாய் ஆகுது. அதெல்லாம் முடியாது. ஆட்சிக்கு விஜய், புது ஆட்சி வரணும் விஜய்.
பஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு
பஸ் நான் எப்பயோ ஒரு வட்டம் வருது பஸ், இப்போ வருது புதுசா, அதெல்லாம் கிடையாது. விஜய் ஆட்சி தான் வரணும்.
விஜய் வந்து என்ன பண்ணுவாரு?
நன்றி, போயிட்டு வாங்கண்ணா.
விஜய் வந்து என்ன பண்ணுவாரு?
விஜய் நல்லபடியா செய்வார், கண்டிப்பா செய்வார்.
எதுவுமே சொல்லவே இல்லையே. என்ன செய்வாரு?
கண்டிப்பா ஆட்சிக்கு எல்லாருக்கும் பொதுமக்களுக்கு கண்டிப்பா உறுதியா செய்வார்.
சரி, இப்ப ஜனநாயகன் படம் வருது இல்ல, விஜய் உங்க குடும்பத்துக்கு ஃப்ரீ டிக்கெட் கொடுப்பாரா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுண்ணா, அந்த படத்தை பத்தி எனக்கு தெரியாதுண்ணா.
விஜய் வந்து நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த ஆயிரம் ரூபாயை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வரவேற்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா?
எப்படி சொல்றது? இது சொல்ல போனால் வரவேற்கலாம், இது வரவேற்கலாம்.
எதனால?
இல்லை, இப்போ வருஷம் வருஷம் ஆச்சு, ஆளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா தமிழ்நாடு கஷ்டமாக தான் போகும். என்ன அது போய் அதை வந்து லாஸ்ட்ல இப்பயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பதினெட்டாயிரம் கோடி கிட்ட எவ்வளோ இருக்குது. ஸோ அதை எனக்கு தெரிஞ்சு வேணாம்னு நான் சொல்லுவேன்.
பல ஆண்களுக்கு ஒரு ஆத்தங்கம் இருக்கு, அதாவது பெண்களுக்கு கொடுக்குறாங்க, ஆண்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, அதனால நீங்க சொல்றீங்களா?
இல்லை இல்லை, அப்போல்லாம் இல்லை. நான் பெண் தமிழ்நாடு வளரணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இது மாதிரி ஃப்ரீயாக கொடுக்கக்கூடாது, கண்டிப்பாக கொடுக்காரு.
கொடுக்க கூடாது.
அப்புறம் தமிழ்நாடு கண்டிப்பாக வளரும், அப்புறம் நான் நல்லா ஆட்சி வரும்.
அப்ப நீங்க வரவேற்கிறீங்களா?
கண்டிப்பாக வரவேற்கிறேன்.
தமிழக அரசு வந்து மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுத்துட்டு இருக்காங்க. விஜய் வந்து நான் ஆட்சிக்கு வந்தால் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க மேடம்?
எங்களுக்கு காசு தராம இருக்கிறதே மேல். எங்களுக்கு காசு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு தேவையில்லாத வ- வட்டி எல்லாத்தையும் அதிகமாக போட்டுட்டு எங்களால் சமாளிக்க முடியல. அதனால எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வேண்டாம். தமிழக அரசு வந்து மக்களுக்கு வந்து ஒரு சேவை செய்கிற மாதிரி எங்களுக்கு வேணும். தேவையில்லாத ஊக்கத்தொகையை கொடுத்துட்டு அதிக செலவு ஏற்படுத்தி எங்களால் முடியல. அதனால எங்களுக்கு ஊக்கத்தொகை தேவையில்லை.
அப்ப இலவசமே வேணான்றீங்களா?
வேண்டாம்.
விஜய் வரலாமா? அப்போ வரலாமா?
ஆ வரலாம். ஆ வரலாம். புது ஆட்சி கொடுக்கலாமே, முயற்சி கொடுப்போம். அதனால வரத்தை நாங்கள் எல்லாருமே விரும்புகிறோம்.
இல்ல, கரூர்ல இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இதுக்கப்புறம் விஜய் வந்து எழுந்து வர முடியும்?
அவர் யாருமே வாங்கலாம் சொல்லுங்களே, சின்ன குழந்தைங்கள வாங்கணும்னு செய்ய சொல்லிட்டு ஒரு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை கொடுத்தாரு. அது மீறி எல்லாரும் பிறந்தாலும் அவர் அவர் தப்பு ஒன்றும் கிடையாதுங்களே. மக்கள் நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அதனால அவர் தப்பு ஒன்றும் கிடையாது.
அதாவது விஜய் ஆட்சிக்கு வந்தால் இந்த மகளிருக்கு திமுக ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அதை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆமாம்.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் பாரு, இவர் கொடுக்க கொடுத்தாலும் கொடுக்கலாம், அதை பற்றி பிரச்சனையே இல்லைங்க. பரவாயில்ல, யார் ஜெயிச்சா என்ன, அவ்வளோதான். எங்க நல்லது செஞ்சா சரி.
நாட்டுக்கு நல்லது செஞ்சா.
விஜய் வந்தாலும் சரி, நல்லது செஞ்சா சரி எங்களுக்கு.
ஆயிரம் ரூபாய் பத்தி என்ன? ஆயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு ஒரு செலவு.
அது என்ன ஒரு நாள் செலவு எங்களுக்கு அதெல்லாம். அந்த ஆயிரம் ரூபாய் அவருன்னா நாங்கள் வருஷம் ஃபுல்லாக சாப்பிட முடியுமா, இல்லை மாதம் ஃபுல்லாக சாப்பிட முடியுமா? சரிங்களா? அதெல்லாம் நல்லா வந்தா இனிமேல் வரவங்க நல்லா செஞ்சா சரி.
அந்த ஆயிரம் ரூபாய்க்காக ஓட்டுக்கெல்லாம் இது பண்ணக்கூடாது, கம்பேர் பண்ணக்கூடாது.
அதான் ஆ
ரெண்டு பேருக்குள்ள யாருன்னா ஆட்சிக்கு வந்து நல்லது செய்யறதா இருந்தா யாருக்கு வேணாலும் போடலாம்.
போடலாம்.
யார் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கு மேக்சிமம் விஜய் வருவார்னு ஒரு
ஆஹ் விஜய் வருவாருன்னு தான் தோணுது. பட்
பார்ப்போம்.
யார் வருவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் விஜய் வருவாருன்னு தான் எதிர்பார்க்குறோம். நாங்கள் எங்களோட ஓட்டெல்லாம் அவருக்கு தான் போகணும். நாங்களே நாங்களே அவரோட இது நாங்கள்
பல தடைகள் இருக்கு, தாண்டி வந்துருவாரா?
வருவார், பார்க்கலாம். என்ன சொல்லுவாங்க, எங்கே போய் முட்டினாலும் முட்டு சவராக தான் இருக்கும். அது முட்டி தான் நம்ம வெளியில வரணும். அதே இடத்துல நிற்க முடியாதுல்ல. அதனால பா பண்ண பார்க்கலாம்.
இந்த கரூர்ல நடந்த ஒரு நாற்பத்தி ஒரு ஊர் உயிரிழப்பு, இதை தாண்டி ஒரு மனுஷன் வர முடியுமா? ஓ, மக்கள் ஓட்டு போடுவாங்களா?
அந்த உயிரிழப்பு அவரால வந்தது கிடையாது, அவங்களுக்காக மக்கள் தாண்டி வந்திருக்காங்க.
அவரால் வந்தபடி.
அப்ப மக்கள் வந்து அந்த கட்டுப்பாடு பத்திருக்கலாம். பட் இருந்தாலும் அது அவருக்கு போய் சேராது இல்ல. அவரு நல்லது தானே பண்ணியிருக்காரு. ஓட்டு போடுறதுக்கு ஜனங்க ஓடி வரும்போது அவ- அவரு அந்த பாவத்தை ஏத்துக்க முடியாது இல்ல. அதனால இதுக்கும் அதுக்கும் கம்பேர் பண்ணவே கூடாது.
அப்ப அந்த மக்கள் மேலதான் தப்பு, கரெக்டா?
ஆமாம், மக்கள்
மக்கள் மேல தப்பு தான் சொல்ல முடியாது.
கூட்டம் வந்து கட்டுப்படுத்திருக்கலாம். பட் அது
குழந்தைங்களெல்லாம் இட்டுன்னு போகணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா? ஒரு குழந்தைங்களாம் இட்டுன்னு போயிட்டு அவசியம் இல்லை. இதுல வந்து அவங்க வந்து ஒரு இதுவா வந்து பார்க்க வரல ஜனங்க. ஒரு நடிகர் வராங்கன்னு பாக்குறதுக்கோசம் தான் அவ்வளவு ஜனங்க குழந்தை குட்டிங்க எல்லாம் கூட்டிட்டு வந்தாங்க. அதெல்லாம் நம்ம தடுத்துருக்கலாம். குழந்தைங்களெல்லாம் இட்டுன்னு போகணும்னு அவசியமே கிடையாது இல்லைங்களா? அதுக்கு சொல்றேன் நான்.
இதுல நிறைய பேர் சொல்றாங்க ஆளுங்கட்சியோட சதி இருக்குன்னு வேற சொல்றாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
எப்படின்னு அது உள்கூத்து யாருன்னு எங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? நாங்க அதை பத்தி எல்லாம் பேச முடியாது இல்லைங்களா? அதுதான், வேற ஒண்ணும் இல்லை.
என்ன நடந்தாலும் உங்களுடைய ஆதரவு
எங்களுக்கெல்லாம் விஜய் தான்.
விஜய் தான்.
ஆமா.
திமுக ஆட்சி வந்து ம- பெண்களுக்காக மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
ம்.
ஆஹ் நான் ஆட்சிக்கு வந்தால் அந்த ஆயிரம் ரூபாய் ரத்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
விஜய் பார்க்குறான்னா ரத்து பண்ணால் நல்லது தான், நல்லது தான். ஏன்னா ஏன் கொடுக்கணும்? எல்லாமே வசதியாக தானே இருக்காங்க, யாருமே கஷ்டப்படலை, எல்லா மக்களுமே நல்லா வசதியாக தான் இருக்காங்க. அது எது கொடுத்துட்டு மாறி மாறி என் பள்ளத்தில் வரணும்? அதுக்கு வேற ஏதாவது உதவிகள் செய்யலாமே.
பல மக்கள் சொல்றாங்க இதை வச்சு எங்களுக்கு ஒரு குடும்ப செலவாகும், படிப்பு செலவாகும், வாடகை, கரண்ட் பில் கட்டலாம், இதை ஏன் ரத்து பண்றாங்கன்னு கேக்குறாங்க.
ஆ
நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் இல்லை, சும்மா மக்கள் சொல்லுவாங்க பணம் ஆயிரம் ரூபா வாங்கணுங்கிறதுக்காக நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படி பொய் சொல்லுவாங்க. எல்லா மக்களுமே நல்லா வசதியாக இருக்காங்க, எல்லா ஆண்களும் வசதியாக இருக்காங்க. ஒயின் ஷாப் போய் தண்ணி அடிக்காத ஆள் யார் இருக்கா? நல்லா சரக்கு அடிக்காங்க. ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா சம்பாரிச்சா அதையும் உடனே காலி பண்ணியிருக்காங்க. பிறகு எதுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கணும் அவங்களுக்கெல்லாம்?
நீ இப்ப ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கீங்கல்ல?
இல்லை, வரல எனக்கு.
வாங்கலையா? ஓ, வரலையா?
ஆயிரம் ரூபா வரல, வரல, ஒரு வருஷம் கூட வரல, ஒரு நாள் கூட வரல எனக்கு.
அஞ்சு வருஷமா வரலையா?
ஏன் எழுதி போட்டீங்களா இல்லையா?
எழுதி போட்டேன்ப்பா, அது ஏதோ ரிஜெக்ட் ஆயிடுச்சு, திருப்பி கொடுத்தாலும் வரல.
ஏன் ரிஜெக்ட் பண்ணாங்க கேட்டீங்களா?
தெரியலப்பா, ரெண்டு மூணு வாட்டி போய் போய் கேட்டு பார்த்தேன், எனக்கு அது சரியா தெரியல, அதோட விட்டுட்டேன் அந்த விஷயம்.
இந்த ஆட்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ,
இந்த ஆட்சி பிடிச்சிருக்கா? திமுக ஆட்சி பிடிச்சிருக்கா?
நம்ம உழைச்சாதான்ப்பா கஞ்சி. திமுக ஆட்சி வந்தாலும் சரி, விஜய் வந்தாலும் சரி.
நான் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த ஆயிரம் ரூபாய் ரத்து பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அவர் கொடுக்கலனாலும் நான் அவருக்கு ஓட்டு போடுவேன்.
கொடுக்கலனாலும் விஜய்க்கு எதனால?
அவருக்கு ஓட்டு போடுவேன். ஆமாம், அவர் பிடிக்கும், அவர் ரசிகர், நல்லது செய்வான்னு ஒரு நம்பிக்கை.
ஓகே.
புதுசாக ஒருத்தவங்க வந்தால் ஒரு புரட்சி இருக்கும், ஒரு நம்பிக்கை தான்.